என்ன சின்ன பொண்ணு காட்டு பக்கமா கூட்டிட்டு வரா, எங்க போறேன்னு சொல்ல மாட்டேங்கா.
எக்கு ஒரு நல்ல விஷயமா தான், அதுவும் உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச விஷயம்.
என்னது சின்ன பொண்ணு, இந்த பக்கம் தானே அந்த பார்வதிக்கு தோப்பு இருக்கு.
எஸ், இழுவ பிடிச்சிட்டா.
எதுக்கு போறேன்னு உனக்கு தெரியுமா? தெரியலக்கு. ஆனா பார்வதி இந்த வழியா தானே போவோம் அதுக்கு தோப்புக்கு.
ஏக்க நானும் பார்வதிட்ட மரியாதையா கேட்டு பார்த்தேன். நீ முட்டை தருவேன்னு சொன்னாலா பால் தருவேன்னு சொன்னாலா தானு.
அவ தரமாட்டேன்னு சொல்லிட்டால.
ஆ அவ தரமாட்டேன்ல சொன்னா. இப்போ அவ மரத்துல தொங்கிட்டு நடந்தால பிரசவம் பார்க்கறதுக்காண்டி மாடு கொட்டகைக்கு போயிருப்பா.
ஒரு நாள் ஆயிட்டு பத்தி அவளை தொங்க விட்டு இறக்கி விட்டாச்சா?
அந்த குரங்கு மிந்தியே இறங்கி போயிருக்குங்க. இந்த பிரசவம் பார்க்க போகணும்னு சொல்லிட்டு இருந்து மாட்டுக்கு.
அது கூட சேர்ந்து நம்மளும் பிரசவம் பார்க்க போறோமா சின்ன பொண்ணு?
இழுவ இழுவைக்கு அறிவுல தீய வைக்க.
ஏன் சின்ன பொண்ணு?
மாட்டு கொட்டகை இந்த பக்கம் இல்ல, நம்ம நேரா போய் வலது பக்கம் போயிருந்தா மாட்டு கொட்டகை. நம்ம இப்ப இடது பக்கம் வந்துட்டோம்ல.
சரி, இங்க எங்க போறாங்க இருக்கி?
ஏக்க இங்க பார்வதிக்கு கோழி பண்ண இருக்குங்க. பார்வதி எப்படி இங்க வந்தே கொஞ்ச நாளைக்கு இருக்கும். எப்படியான கோழியெல்லாம் நிறைய முட்டை போட்டிருக்குங்க. அந்த முட்டையை நம்ம போய் பறக்கிட்டு வருவோம்.
சின்ன பொண்ணு உண்மையாவா?
ஏக்க ஆமா, இங்க வேற யாரும் வரைய மாட்டாவ.
பார்வதிக்கு மோவே அந்த கருவா பையன் சுத்தி தெரிவானே.
அவன் இங்கெல்லாம் வரமாட்டான். அவன் அந்த மாடு கதின்னு சொல்லிட்டு அங்கேயே படுத்துக்கிடுவான்.
ஆமா, அது வேற, அந்த மாடு வேற குட்டி போடுறது போல இருந்தா அந்த பையன் அங்கேயே தான் இருந்திருப்பான், கோழி பண்ணைக்கு வந்திருக்க மாட்டான். இப்ப நம்ம அங்க போய் முட்டை பறக்க போறோமா?
எஸ்.
சின்ன பொண்ணு வேண்டாம் சின்ன பொண்ணு, பயமெல்லாம் இருக்கு.
ஏக்க எதுக்கு பயப்படுறிய? நான் இருக்கேன்ல.
சின்ன பொண்ணு முட்டையை பறக்கிட்டு போனா எப்படியும் பார்வதி டவுட் வந்துடும்ல.
எக்க இது நம்ம உரிமைக்கு. அவ தான் பஞ்சாயத்து தலைவியானா முட்டை தருவேன் அது தருவேன் இது தருவேன் சொன்னால
ஆமா, இப்ப துணை பஞ்சாயத்து தலைவி தானே சின்ன பொண்ணு, தந்த தானே அவனும்.
அவளா தரமாட்டா. அதனால நம்மளா எடுத்துக்கிடுவோம். அவளுக்கு இது ஒரு பாடம் எனக்கு.
ஆமா சின்ன பொண்ணு, முட்டையே போடல கோழின்னு சொல்லி என்ன பொய் சொல்லிச்சு. போய் பாப்போமா எவ்வளவு முட்டை கிடக்குன்னு.
ஆமாக்கா வாங்க போவோம்.
என்னத்த பாத்துட்டு இருக்கா இழுவா? ஏதாவது கவர் கவர் வச்சிருக்கியா? சின்ன பொண்ணு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா ஒரு குண்டாவோ அண்டாவோ தூக்கிட்டு வந்திருப்பேன்ல சின்ன பொண்ணு முட்டை பறக்க.
ஏ அம்மா, அங்க ஏதாவது பாக்ஸ் ஏதாவது கடக்கமா அதுல பறக்கிட்டு போகலாம்.
அப்ப சரி போயிலுவா, வியாபகமா நட. வாசி முட்டைனா நாலு முடி பறக்க தான் செய்யும்.
முதல்ல போய் பறக்கவேலுக்கு நிறைய முட்டை கிடைக்கும். நான் ஃபர்ஸ்ட் போறேன்.
நாலு முடி நான் தான் ஃபர்ஸ்ட் எழுவேன்.
ஏ அப்பா பாத்தியலாக்க ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லைன்னு கோழி பண்ணையே பெரிய பங்களா மாதிரி கட்டி வச்சிருக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, பாத்தியா காட்டுக்குள்ள இருக்கனால நமக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய இடமா கட்டி வச்சிருக்கு.
இப்ப என்ன தெரியுது, அவளை பாவம் பாவம்னு ஊர்ல நினைச்சிட்டு இருக்காவ. ஊர்லயே பணக்காரி அவாதான். ஹைலைட் மண்டை கோழிகளா முட்டை இட்டீர்களா? முட்டையை பறக்க நாங்க வந்துட்டோமே, ஏ வந்துட்டோமே, ஏ வந்துட்டோமே.
ஏய் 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 இழுவ குத்தே குத்தாட்டம் போடு இழுவ. ஏய் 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 ஏய்.
<laughs>
சின்ன என்ன பண்ணு? ஏ முட்டை கிடைக்க போகுது.
இக்க வாங்க, இப்படியே ஆடிட்டு கிடந்து எல்லாம் முட்டையை பறக்கிட்டு வந்து கிடந்து ஆடலாம் வாங்க.
கோழி பண்ண திறந்தா அடக்கம், வா போவோம்.
ஐயோ போ.
சின்ன பொண்ணுக்கு எவ்வளவு முட்டை.
இக்க பேசுறதுக்கு நேரம் இல்ல, சீக்கிரம் பறக்குங்க, படபடன்னு பறக்குங்க, பறக்கிட்டு ஓடிடுவோம்.
ஆமா, பறக்கிட்டு போற வழியில பார்வதி வந்தாலும் மாட்டிக்கிடுவோம். சின்ன பொண்ணு, நான் கிழக்க போய் பறக்கு, நீ வடக்க போய் பறக்கு, இழுவ நீ தெக்க போய் பறக்கு.
சத்தம் போடாதீங்க, உங்களெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டேன், முட்டையை மட்டும் பறக்கிட்டு போயிருவேனம்மா. இவ்வளோ முட்டையை வச்சுக்கிட்டு கள்ளி முட்டையே இல்லைன்ட்டால.
வீட்டுல கோழி வளர்க்க ரொம்ப நாளா ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அடைக்கிற கொடி கோழியே முட்டையோடி கிடச்சிருக்கு. ஜாலி. இது எப்படியே கொண்டு வீட்டுல வச்சா குஞ்சு பறிச்சிரும், நிறைய கோழி நம்ம வீட்டுல கிடக்கும். ஐயோ ஏ இழுவ, உனக்கு எத்தனை முட்டை கிடைச்சி? என்ன இழுவ, முட்டையை பறக்காம கோழியை பறக்க வச்சிருக்கா கிறுக்கி? எக்க எனக்கு கோழி வளர்க்க நல்லா ஆசைக்க. என் மாப்பிள்ளை கிருக்கண்ட வாங்கி கேட்டா வீட்டுல இடமா இருக்கு, நீ கோழி வளர்க்கன்னு கேட்பாங்க. இன்னைக்கு எப்படியோ வசமா ஒரு வாசி கோழி கிடைச்சிட்டு இல்லக்க, இதை கொண்டு போய் வளர்க்கலான்னு இருக்கீங்க. அடி, கோழியை கொண்டு போறியா? இது தெரிஞ்சிருந்தா நான் ஒரு பத்து கோழியை பிடிச்சிருப்பேனே. நீங்க வேணா புடிங்க. இழுவ, குஞ்சு பொரிச்சுனா ஒரு நாலு குஞ்சு தருவியாட்டி? ஆ, நான் எது தரணும்? நான் ஒண்ணும் தர மாட்டேன். ஏன் இழுவ இவ்வளவு அளப்பா உனக்கு? உங்களுக்கு வேணா நீங்க புடிங்க நாலு முடி, சேரையா இருக்கு. நான் என்னத்த எடுத்தாலும் அவளுக்கு கொடுத்துறேன் பங்கு. இழுவ, முட்டைக்கு பங்கு கேட்டு என்கிட்ட வா இழுவ, இந்த முட்டையே வச்சு உன் மண்டையில உடைச்சிறேன்.
ஏய் ஏம்மா சண்டை போட்டு கிடக்குறிய? என்ன இழுவ கோழியை பிடிச்சி வச்சுட்டு நிக்கியா?
சின்ன பொண்ணு, எனக்கு கோழி வளர்க்க ஆசை சின்ன பொண்ணு. நான் இந்த அடகா கூடிய கோழியை தூக்கி வச்சிருக்கேன். நாலு மணி வந்துகிட்டு எனக்கு கோழியை கொண்டா கோழி குஞ்ச கொண்டான்னு.
சரி, ஆள் ஆளுக்கு தேவையானதை எடுத்தாச்சுல, போவோமா? இங்க நிக்க நிக்க நமக்கு ஆபத்து, போவோமா?
ஆ போவோம்.
இங்க நம்ம நின்னுட்டே இருந்தோம்னா அந்த ரெண்டு கால் விலங்கு வந்துடும். விலங்கு வந்துன்னு வச்சிருங்களா, மரத்துல தொங்க விட்டதுக்கு சேர்த்து என்ன இதுல இதுலயே பிடிச்சி கட்டி வைக்கும். வாங்க ஓடிரும்.
ரெண்டு கால் விலங்குனா அந்த பார்வதியா?
ஏம்மா ஆமாம்மா, சீக்கிரம் வாங்க போவோம்.
வா சின்ன பொண்ணு, பேருவோம். மருமோனே, நான் சொல்லியிருந்தோம்ல ஜெயிச்சதுக்கு பிறகு உங்களுக்கு பிசினஸ் தொடங்கி தருவேன்னு. ஆமா அத்தை, ஆமா அத்தை. அது மட்டும் இல்ல, நீங்க ஜெயிச்சதுக்கு உங்களை வாழ்த்தணும்னு தான் வந்தேன் நான். அது இருக்கட்டும் மருமோனே, நீங்க என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்க இவ்வளவு நாளும்? உங்க அம்மாட்ட கேட்டேன், உங்க அம்மா சொல்லல. அத்தை, அது சொல்லது போல உள்ள வேலை ஒண்ணும் இல்ல, அதை விடுங்க. என்ன வேலைன்னு சொல்லுங்க. மாவு மிஷின்ல மாவு அரைக்கூடிய வேலைக்கு போயிட்டு இருந்தேன் மாமி. ஐயய்ய, எவ்வளவு கஷ்டப்பட்டு காலேஜ் எல்லாம் படிச்சிய, எதுக்கு உங்க அப்பா அங்க அனுப்புனாரு உங்களை? அவர்கிட்ட பிசினஸ் தொடங்கி கேட்டேன், உன்னை நம்பி ஒரு பைசா தர முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி வேலையை பிடிச்சு எனக்கு தலையில கட்டிட்டாரு மாமி. சரி மருமோனே, நீங்க எதுக்கு வருந்தாதுங்க, நான் இருக்கேன். உங்க மாமனார் இருக்காரு. உங்களுக்கு நல்ல பிசினஸ் அமைச்சு தர வேண்டியது இந்த மங்காத்தா, இந்த பஞ்சாயத்து தலைவி பார்த்தா மங்காத்தையோட வேலை. அத்தை, நீங்க ரொம்ப ரூபாய் ஒண்ணும் தராண்டா, ஒரு பத்தாயிரம் ரூபாய் முடக்கி ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண தந்தா போதும், அதை நான் டூ மந்த்ஸ்ல திருப்பி தந்துருவேன். ஏங்க ஏங்க
என்னம்மா?
என்னம்மா?
கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் ஒழுங்கா தானே நின்னா, இப்ப எதுக்கு இந்த துணியை போட்டு வந்திருக்கா? நீச்சல் உடையில தான் சுத்திவியா சுடிதாரு?
இல்லம்மா, குளிக்கலான்னு போனேன், கொஞ்சம் வேலையும் இருக்கு.
வேலை இருக்கா? உங்ககிட்ட நிறைய வேலை நான் வந்தேன், செஞ்சியா?
என்ன வேலை?
இப்ப சொல்ல முடியாது, மருமகம் இருக்காவல்ல, மருமகம் போன பிறகு சொல்லேன், அது வரைக்கும் நில்லு.
இப்படி வேலை இருக்கு, குளிச்சுக்கிட்டே வெளியே ஒரு ஆளை பார்க்க போனோம்.
பாக்கதெல்லாம் பரவ பார்க்கலாம், நில்லுன்னு சொன்னா நில்லு. மருமகன்ட்ட போய் பேச ஃபர்ஸ்ட். உன் மருமகன் தானே.
ம் மருமோனே, அம்மா எப்படி இருக்கா, அப்பா எப்படி இருக்காவ?
எல்லாரும் நல்லா இருக்காங்க மாமா, நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
மங்காத்தா வர சொல்லி இருந்தாலும் மருமோனே.
ஹலோ,
என்னடே
அவன் இப்ப என்ன கேட்டான்? நீ நல்லா இருக்கேன்னு கேட்டான்ல, அதுக்கு பதில் சொல்ல மாட்டியோ? மங்கட்ட வரச நல்லா இருக்கேன்னு கேக்கா? சொல்லு, பதில் சொல்லு, நான் நல்லா இருக்கேன்னு சொல்லு.
உன் கூட வாழ்ந்துட்டு நான் நல்லா இருக்க முடியுமாடே?
மீசே பிடிங்கி விட்டுருவேன், திரும்பி.
ம் மருமோனே, நான் நல்லா இருக்கேன் மருமோனே. நீ வேலைக்கு போகலையா?
மாமா வேலைக்கு போவாண்டா, பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி தரேன்னு அத்தை தான் கூப்பிட்டாவ, அதான் வந்தேன்.
சரி மருமோனே, சரி சரி. என்ன பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறியா?
அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? உள்ள பைசா கொடுத்தா அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
இந்த என்கிட்ட முன்னாடி போல கிடையாது, இப்போ பைசா எல்லாம் ரொம்ப கிடையாது பாத்துருங்க, அதான் கேட்டேன்.
ரொம்ப இல்ல மருமோனே, ஒரு ஒரு லட்சம் தான் இருக்கு. உங்களுக்கு ரொம்ப தேவைப்படாதுல்ல?
எல்லாத்தையும் பாத்துட்டால எவ்வளவு ரூபா இருக்குன்னு
போ போ, நான் பேசிக்கிட்டுவேன், இனி நீ போ. மாமா போயிட்டாவ. மாமாக்கு விருப்பம் இல்லையா அத்தை பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி தரதுல? மருமோனே ஒண்ணு அத்தன் கூப்பிடுங்க, இல்ல மாமின்னு கூப்பிடுங்க. நான் மாமினே கூட. அவங்களுக்கு விருப்பம் இல்லாமலாம் இல்ல, நல்ல விருப்பம் தான். தங்கச்சிக்கு பையனுக்கு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கறதுல என்ன கோபம்? நான் ஊர்ல உள்ள எல்லா பையனுக்கும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி கொடுப்பேன்னு சொன்னேன்ல, அதனால ஒரு வெப்பராலத்துல சுத்திட்டு தெரியாது, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. அத்தை நீங்க சொல்லிருங்க, நான் அந்த பைசா கொண்டெல்லாம் பேர மாட்டேன். நீங்க தந்தீங்கன்னா ரெண்டு மாசத்துல நான் திருப்பி தந்துருவேன். சரி சரி, உங்களுக்கு நான் பைசா ரெடியா தான் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணுமோ நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இதுக்கு மேலேயும் பைசா தேவைப்பட்டுனா நான் தாரேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்க கூட உங்க பிசினஸ் சேர்த்துக்கோங்க, சரியா? நான் நினைச்சு கூட பார்க்கல அத்தை, இப்படி நீங்க பைசா தருவீங்கன்னு. நான் கொடுத்த வாக்க காப்பாத்துவேன் மருமோனே. பஞ்சாயத்து தலைவி ஆனா உங்களுக்கு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி தருவேன்னு சொன்னேன், அதை தானே பண்றேன். மருமோனே என்னங்க, இதுல மொத்தமாட்டு ரெண்டு லட்சம் ரூபா இருக்கு. என்னங்க மருமோனே வாங்கிடுங்க, எனக்கு ஊருக்குள்ள நிறைய வேலை இருக்கு. இதை நீங்க வாங்கிட்டு போங்க, பிசினஸ் பெருசா ஸ்டார்ட் பண்ணுங்க. அத்தை எனக்கு மனசெல்லாம் கஷ்டமா இருக்கு. என்ன நம்பி எங்க அப்பா கூட ஒரு பைசா தர மாட்டேன்னு சொல்லிட்டாரு. நான் உங்களை எவ்வளவு விஷயத்திலயோ கஷ்டப்படுத்திருக்கேன். விண்மீனை கல்யாணம் பண்ண சொன்னீங்க, அப்ப கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டேன். ஆனாலும் நீங்க எனக்காண்டி ஐயே மருமோனே அழுதுட்டு இருக்கிறியா? இதுக்கான பைசா எல்லாம் ரெடி பண்ணேன். உங்க மனசுக்கு நீங்க நல்லா இருக்கணும் மாமி. பைசை வாங்கிடுங்க, வலது கை வச்சு பைசை வாங்கிட்டு போங்க. பிசினஸ் நல்லபடியா ஸ்டார்ட் பண்ணுங்க. யாருக்காண்டி இல்ல, உங்களுக்காண்டி மாமி. நான் நல்லபடியா பிசினஸ் நடத்துவேன், நல்ல பிள்ளையா இருப்பேன். வாங்கிட்டு போங்க, சந்தோஷமா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. போயிட்டு வரேன். எப்பாடா, நம்ம சொன்னதுல ஒன்ன காப்பாத்தியாச்சு.
கொடுத்துட்டு டேடி பைசாயா?
ஆமா,
எடி ஒரு லட்சம் ரூபா இங்க இருந்து மிச்சம் ஒரு லட்சம் ரூபா எங்க இருந்து எடுத்தா?
உனக்கு தலைவாணி கேக்கல?
தலைநகையில இருந்து எடுத்தியா?
ஆமா, நீ தான் கேட்ட தரமாட்டல, பின்ன எப்படி எடுக்கிறதுக்கு? நானா எடுத்துக்கிட்டேன்.
இடி பைத்தியம், தீபாவளி காஸ்டியூம் ரெடி பண்ணி இருந்தாடி அவங்களுக்கு பைசா கொடுக்கறதுக்காண்டி எடுத்து வச்சிருந்தேன்.
தீபாவளி காஸ்டியூமா நல்லா வந்து அந்த காஸ்டியூம் எல்லாம் திருப்பி கொண்டு கொடுத்துரு. உனக்கு நல்லா இல்ல சரியா? உள்ள இந்த மாதிரி உள்ள துணியே போட்டு எடுத்துரு, இதான் உனக்கு அழகா இருக்கு.
மங்காத்தா, என்ன கொலகாரன் ஆக்கிறாத மங்காத்தா. ஒரு லட்சம் ரூபாய் கொண்டா, ஒரு லட்சம் ரூபாய் தானே கொடுக்க சொன்னேன் உன்ன.
எனக்கு நீ கொடுக்க சொன்னா அது எனக்கு பிடிக்காது. நீ ஒண்ணு கொடுக்க சொன்னா நான் ரெண்டா கொடுப்பேன். அதனாலதான் நீ இப்ப ஐம்பதாயிரம் கொடுக்க சொல்லியிருந்தா நான் ஒரு லட்சம் கொடுத்துருப்பேன். நீ ஒரு லட்சம் கொடுக்க சொன்னாலா, அதனாலதான் நான் ரெண்டு லட்சம் கொடுத்தேன். ஏன்னா மங்காத்தா, மங்காத்தாங்கிறது பிராண்ட். நான் பிராண்ட், சோ நான் கிராண்டா தான் எல்லாமே பண்ண வேண்டாம்.
Tension tension tension. Panchayat தலைவியான அடுத்த நாளே என் பைசா எல்லாம் காலி பண்ணியா. இவன் என்னெல்லாம் பண்ண போறாளோ.
ஆ என்னதான் இருக்கு. இனி மக்களுக்கு தண்ணிக்கு ரெடி பண்ணணும், எல்லாமே ரெடி பண்ணணும்.
அது பஞ்சாயத்துல எழுதி கொடுத்து பைசா வர முடியும், அதை வச்சு பண்ணு.
நம்மகிட்ட பணத்தை எதுக்கு வச்சிருக்கோம்? மக்களுக்கு கொஞ்சமாவது கொடுப்போம். நம்ம கஷ்டப்படுற நேரம் கடவுள் பாத்துக்கிடுவாரு.
சும்மா இரு, கடவுளோட தந்துக்கிட்டே இருப்பாரு. மண்டையில முடியாத தரல உனக்கு.
அது நீ நல்லவனாவனா நீ திருந்தனு மொட்டை அடிச்சுருக்கா. நீ நல்லவன் ஆக மாட்டா, நீ திருந்தே மாட்டா. அதனால கடவுள் எனக்கு முடியே தரல. முடி எனக்கு தராம இருக்கிறதுக்கு காரணமே நீ நல்லவே இல்ல, அதனால தான் தரல.
குளிக்கலாம்னு போனேன்.
குளிக்கலான்னு போனி அவன்கிட்ட என்னெல்லாம் வேலை சொன்னேன். மேல உள்ள டேங்க ஃபர்ஸ்ட் கழுவு.
ஆஹா
ஆஹாவா, நாலு பிச்சு செடி வாங்கி வச்சிருக்கேன், அதை நடு. அதுக்கப்புறம் நாலு ரோஸ் வாங்கி வச்சிருக்கேன், அதை அந்த ஓரத்துல குண்டு தோடி நடு. அப்புறம் தென்னங்கன்று இருந்துல அதையும் நடு. அதுக்கப்புறம் டேங்கெல்லாம் நீட்டா கழுவிட்டு மேல மாடியெல்லாம் நீட்டா தூத்து போட்டு தண்ணியெல்லாம் அடிச்சு கழுவி எடுத்து விடு.
டேடி, நான் என்ன வேலைக்காரன தோட்டக்காரன் அடி இப்படி ரூல்ஸ் போடியா?
இங்க பாருப்போ, வீட்டுல உள்ள வேலையை செய்யறதுக்கு தோட்டக்காரனும் வேலைக்காரனும் வரணும்னு கிடையாது. நான் சமையல் வேலையெல்லாம் பாத்துக்கிட்டே நீ இதெல்லாம் போய் செய். செய், போ போ போ, வீட்டுல வெட்டியது நடக்கா.
செய்ய மாட்டேன்னு சொன்னா பிளாஷ்பேக் இழுப்பா. அந்த ஆளு போய் தொலைவோம், கெஞ்சி தொலைவோம்.
இந்த பார்வதி எங்க போனா? ச்சே, அவளை கூப்பிட்டு அசிஸ்டன்ட் வேலை நிறைய கொடுக்கணும். நாளைக்கு நிறைய வேலை இருக்கு. அவளை கூப்பிட்டு ரூல்ஸ் போடணும். ம் மானகிட்டவனே, ஒழுங்கா வேலை செய்யணும்.
என்ன
ஒழுங்கா வேலை செய்யறியான்னு வந்து பாப்பேன்.
இவ்வளவு பெரிய மேஸ்திரி வந்து பாப்பா.
முதல்ல டேங்க கழுவு.
கழுவ முடி.
கத்திட்டு போவாத. டேங்க கழுவிட்டு இருக்கும்போது மோட்டர் போட்டு விட்டுருவேன். அப்புறம் மூச்சு திணறிடுவா பாத்துக்க. அப்பா வயலட்டு மண்டைய அந்த இடத்துல தொங்க விட்டது என்ன சாலியாட்டு இருக்கு நமக்கு. இன்னொரு பத்து நாளைக்கு கலட்டி விட்டுறாங்கப்பா, நான் சாலியா கிடப்பேன். யாரோ அட கருவா பயல. உன்னை எப்படி அவுத்து விட்டாவ? ஏன் அப்படியே வராம மரத்தோடி மாஞ்சிருவேன்னு நினைச்சியோ? மரத்துல கட்டி போட்டிருந்தாவ. நாலஞ்சு நாளைக்கு வர மாட்டேன்னு சந்தோஷமா வந்து படுத்து கிடந்தேன். வாங்கிட்ட படிச்சு படிச்சு அந்த பிரசவ மாடு கிட்ட கடை கடைன்னு சொன்னதுக்கு இங்க தெருவுல கிடக்கால. அங்க எப்படி கிடக்குது? என்ன நாத்தம், சாலி நாத்தம். நான் வரவே மாட்டேன்னு சொல்லி இந்த மாட்டு கொடகை கழுவாம போட்டிருக்கா பத்தியால. ஒரு பஞ்சாயத்துல எலெக்ஷன்ல கொஞ்சம் ஓட்டு கூட வாங்க முடியல, தோத்து போயிருக்கா. நீ எல்லாம் இப்படிதான் வாய் கிழிச்சு பேசுறியது. டேய், உன்கிட்ட கேட்கறதுக்கு பதில் சொல்லு. மாட்டு கொட்டகையுமே நீ பார்க்கவே இல்ல பத்தியா? ஏன் பாலெல்லாம் கறந்து வித்திருக்கேன்ல, அத செஞ்சிருக்கா. சரி, அந்த கோழி பண்ணைக்கு போனியால? ஆமா, ஒரு மனுஷனை என்னெல்லாம் செய்யணும்? ஏய், உன் ஒப்ப எங்கல போனா? அவரை நான் பார்க்கவே இல்ல. இந்த பூமாரி அவ டியூஷன் எடுக்க போயிருக்கா. கடவுளே, அடக்கி கோழி வச்சிருந்தேன்ல, ஐயோ அது போச்சு. கடவுளே, எவ்வளவு முட்டை போட்டிருக்கோம். அவ்வளத்தையும் கோழியை ஏறி மிதிச்சு உடைச்சிருக்குமே. எனக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம ஆட பாப்பனா, ஆட பாப்பனா, கோழியை பாப்பனா. உன் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் வாங்கி போட்டு நீ மரத்துல கிடந்து தூங்கா போல. கடவுளே, கோழி என்னாச்சு தெரியலையே. சோ அவள முட்டையும் பறக்கிட்டு வந்து நீ விக்க சொல்லுவாள ஊர் ஊரா. என்ன பாடுபட வேண்டியது இருக்கு இவளுக்கு பிள்ளையா பிறந்துகிட்டு. ஹாய் செலகுடிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? செலகுடிஸ், நம்ம என்ன பிசினஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க, சரியா? நீங்க சொல்ற பிசினஸ்ல யார் நிறைய வந்து லைக் பண்றாங்களோ அந்த பிசினஸ் நாங்க ஸ்டார்ட் பண்ண போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ காமெடி காமெடி காத்திருக்கு, ட்விஸ்ட் காத்திருக்கு. அஹ் வயது மடையோட முட்டை எல்லாத்தையும் சின்ன பொண்ணாக்க திருடிட்டு போயிட்டாங்களா, என்ன நடக்குதுன்னு பாப்போம், சரியா? ஓகே செலிபிரிட்டிஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செலிபிரிட்டிஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு.